கார்த்திக் ரேவதி சீரியலில் ஜனவரி இருபது இன்னைக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோவில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி, ரேவதி, மகேஷை தான் காமிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் வச்சு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்து ரேவதி வந்து எல்லாருக்கிட்டையுமே பொங்கல் கொடுக்க சொல்கிறாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பொங்கல் வந்து கொடுக்குறாங்க. பொங்கலை கொடுத்துட்டு அவங்க அம்மா சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க, அம்மா நான் வச்ச பொங்கல் எப்படிமா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, பொங்கல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை இந்த பொங்கல் வந்து இப்படியே வந்து ரொம்ப ஜாலியாக கொண்டாடணும், அதுக்காக நம்ம என்னன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடலாமா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாருமே என்ன கேம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, கண்ணை கட்டிக்கிட்டு எல்லாருமே தொடர் விளையாட்டு தான், இந்த விளையாட்டு விளையாண்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா எல்லாருமே விளையாடலாம்ட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ உடனே மயில் வந்து நினைக்கிறாங்க, இந்த விளையாட்டை சாக்கா வச்சு நம்ம பொண்டாட்டி ரோஹிணி வந்து எப்படியாச்சும் வந்து கட்டி பிடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு அவங்க வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்து மயில் வந்து கூப்பிட்றாங்க, மாப்பிள்ளை கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அங்கே இருக்கவங்க எல்லாம் கேட்குறாங்க, மாமா முதல்ல யார் கண்ணை கட்டுறது அப்படின்னு. அதுக்கு உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, இந்த கேமை பற்றி சொன்னதே நான் தான், அதனால் முதல்ல வந்து என் கண்ணை கட்டிக்கிறேன் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் யாரையுமே எங்களை தொடக்கூடாது, நீங்கள் வந்து ரோஹிணி அக்கா மட்டும் தான் தொடணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மயில் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, அதுக்காக தானே நான் அந்த கேமே கொண்டு வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலுக்கு வந்து கண்ணை வந்து கட்டி விட்றாங்க. மயில் பார்த்தீங்கன்னா கையை நீட்டிட்டு ரோஹிணி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடியே போயிட்டுருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றா ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு மயிலை வந்து செம்மையாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போ மயிலும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி எங்கே இருக்க அங்கே எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மயில் எல்லா இடத்துலையுமே தேடுறாங்க. ஆனால் மயில் வந்து எல்லாருமே சேர்ந்து ரொம்ப கலாய்ச்சி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சாமுண்டேஸ்வரி, கார்த்தி எல்லாருமே ரொம்ப சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நினச்சிக்கிட்டு ஒரு கட்டையை பேத்து கட்டி பிடிச்சிட்றாங்க. அப்போ உடனே கேட்குறாங்க, என்ன மாமா நீங்கள் வந்து ரோஹிணி அக்காவை கட்டி பிடிப்பீங்கன்னு பார்த்தா இந்த கட்டையை போய் கட்டி பிடிச்சிட்டீங்க. அப்போ மயில் உடனே மனசுக்குள்ள வந்து நினச்சிக்கிறாங்க, நான் வந்து என் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கலாம்னு நினச்சா நான் போய் இந்த கட்டையை கட்டி பிடிச்சிட்டேனே அப்படின்னு அவங்க வந்து மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ரொம்பவே வருத்தத்தோட போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்கலாம் அடுத்து யாருக்கான கட்டலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மயில் வந்து நினைக்கிறாங்க, புது மாப்பிள்ளை கண்ணை கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் கண்ணை தான் கட்டி விட்றாங்க. மகேஷ் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ரேவதி வந்து கண்டுபிடிச்சாலான்னு அங்கே இங்கேயும் தேடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரேவதி அக்கா அங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மகேஷை வந்து எல்லா பக்கமுமே அலைய விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் பார்த்தீங்கன்னா ரேவதி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் அவங்க அண்ணியை வந்து பிடிச்சிட்றாங்க. அதை பார்த்த உடனே ரேவதி பார்த்தீங்கன்னா செம்மையாக கடுப்பாயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரியுமே ரொம்ப கோவம் வந்துடுது. ஆனால் மயில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன மாப்பிள்ள போய் ரேவதியை போய் பிடிக்க சொன்னால் நீங்கள் போய் அண்ணியை போய் கட்டி பிடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மயில் பார்த்தீங்கன்னா செம்மையாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க மகேஷை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு தான் கண்ணை கட்டி விட்றாங்க. யாருமே ஒழுங்காக கட்டி பிடிக்கல, நீயாவது உன் ஆளை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கிறியான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு வந்து கண்ணை கட்டி விட்றாங்க. ரேவதியும் பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ உடனே மகேஷ் வந்து சொல்கிறாங்க, நான் அங்கே இருக்கேன் ரேவதி அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பின்னாடி இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா அக்கா நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து அங்கே எங்கேயுமே அலைய விட்டு நல்லாவே கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் பார்த்தீங்கன்னா ரேவதி நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மகேஷ் நினச்சி ரேவதி பார்த்தீங்கன்னா கார்த்திகை வைத்து கட்டி பிடிச்சாராங்க. அதை பார்த்த உடனே எல்லாருமே செம்மையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. மயில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கக்க பக்க கக்க பக்கம்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரேவதி வந்து சொல்கிறாங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரேவதி பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சொல்கிறாங்க, அக்கா நீ ஏன் கண்டுபிடிக்கல, நீ வந்து மகேஷ்னு நினச்சி நம்ம டிரைவரை பற்றி நீ கட்டி பிடிச்சிட்டு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து செம்மையாக சக்காயிடுறாங்க. அப்போ உடனே ரேவதி என்ன பண்ணுறாங்கன்னா கார்த்திக் வந்து சாரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கண்ணை கட்டியிருக்கும்போது தெரியாம தானே தப்பு பண்ணிட்டீங்க, சரிங்க பரவாயில்லைங்க விடுங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரியுமே சொல்கிறாங்க, நீ தெரியாம தானே பண்ணிட்டு ரேவதி, இதனால என்ன தப்பு, நீ வந்து கண்ணை கட்டிக்கிட்டு தானே தெரியாம தானே போய் பிடிச்ச, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மயில் வந்து யோசிக்கிறாங்க. நம்ம சின்னத்தைக்கு கண்ணை கட்டி விட்டு பழி வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு மயில் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே கேட்குறாங்க, அத்தை நீங்கள் வந்து கண்ணை கட்டிக்கிடுங்க அப்படின்னு. அதுக்கு உடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னால் எல்லாம் கண்ணை கட்ட முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, சந்திரா விளையாட்டுக்கு தானே சொல்கிறாங்க எல்லாரும், அதனால கண்ணை கட்டிக்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா சந்திரா அவங்க நான் கண்ணை கட்டிக்கிறேன்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாதி தான் சந்திராவுக்கு வந்து கண்ணை கட்டி விடுறாங்க. அப்போ உடனே மயில் வந்து சொல்கிறாங்க, சுவாதி டைட்டாக கண்ணை கட்டி விடு. சரி மாமான்னு சொல்லிட்டு சுவாதியுமே பார்த்தீங்கன்னா சந்திராவுக்கு வந்து நல்லா டைட்டாக கண்ணை கட்டி விடுறாங்க. அப்போ சந்திரா கிட்ட மயில் வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வந்து துர்காவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா சந்திராவுமே அங்கே எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க, துர்கா எங்கே இருக்காங்கன்னு நினச்சி. அப்போ சந்திரா பார்த்தீங்கன்னா துர்கா பிடிக்கிறேன்னு நினச்சி கீழே வந்து விழுந்துடுறாங்க. அப்போ உடனே மயில் வந்து நினைக்கிறாங்க, சின்ன மாமியார் என்னை எவ்வளோ நாள் பழி வாங்குனீங்க, நான் உங்களை பழி வாங்கிட்டேன் பார்த்தீங்களா, யாராச்சும் உங்களை வந்து தூக்கி விடுங்க அப்படின்னு மயில் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியில் போயிடுறாங்க. அவங்க பாட்டி தாங்க கால் பண்ணுறாங்க. ஐயா கார்த்தியை நான் கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் என் பொண்ணுங்க போட்டுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்தியை நீங்கள் கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் அவங்க பொங்கலே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே பாட்டி வந்து கேட்குறாங்க, கார்த்தி என் பேத்தி வேலையெல்லாம் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கியா, அதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணியா? இல்லை பாட்டி, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இப்போ எல்லாம் பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் சொல்லாதயா கார்த்தி, நீ மட்டும் நினச்சா கண்டிப்பாக முடியும்யா, எப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணியா, என் பேத்தி வந்து பார்க்கணும் போலயே இருக்குதுயா. பாட்டி அப்படியெல்லாம் இல்லை பாட்டி, ஒரு தடவை மட்டும் உங்களை பார்க்கறதுக்கு விட்டானா என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க பாட்டி அப்படின்னு கார்த்தி பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, என் பேத்தியை பார்க்க மேலே என்னால் போக முடியாதியா, நான் ஏற்கனவே வந்துட்டேன், அந்த வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறேன் மாறு வேஷத்தில். கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அங்கேயே இருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நேராக பாட்டியை பார்க்கறதுக்காக கார்த்தி வந்து அந்த வீட்டிலேருந்து வராங்க வெளியில். பாட்டியை பார்த்த உடனே என்ன பாட்டி இது வேஷம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, எல்லாமே என் பொண்ணுங்களை பார்க்கறதுக்காக தான், எப்படியாவது என் பேத்திகளை பார்த்து என் இந்த கிஃப்ட்டை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதே மாதிரி இந்த காசையும் கொடுத்துட்டு நான் போனியா அப்படின்னு சொன்னதில் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் முடியாது பாட்டி, நீங்கள் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா பிரச்சனை தான் வரும், இல்லை என் பேரை நீ தான் எப்படியாச்சும் அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கார்த்தியும் சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. இதாங்க இன்னைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.